Jai Varahi. என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, என்னம்மா இன்று முழுக்கவே மௌனமாகவே இருக்கிறாய்? யாரும் எல்லாரும் எப்பொழுதும் உன்னை ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு மௌனமாகவே இருந்துவிடலாம் என்று முடிவெடுத்து விட்டாயா? பேசினால் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி மற்றவரிடம் பகிர்ந்தால் உன் மீதே குறையை தூக்கி போடுகிறார்களா? அதனால் பயந்து இனிமேல் யாரும் எப்பொழுதும் யாரிடமும் பேசவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டாயா? விடு, உன்னிடம் இப்பொழுது எதுவுமே இல்லை என்பதற்காக எல்லோரும் உன்னை குறை பேசுகிறார்கள். ஆனால் நான் ஒரு விஷயத்தை மட்டும் உன்னிடம் சொல்லட்டா? இதுவே நீ பணக்காரியாக, காசு விஷயத்திலேயும் சரி, எல்லா விஷயத்திலேயும் சரி, நீ ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரியாக இருந்தால் எல்லோரும் உன்னை தேடி வருவார்கள். ஆனால் உன்னிடம்தான் இப்பொழுது எதுவும் இல்லையே. அதனால்தான் நீ எது பேசினாலும் உன்னை குறை கூறுகிறார்கள். அது உன்னுடைய வார்த்தையை அடக்கலாம் என்று முயற்சி செய்கிறார்கள். உன்னிடம் பணம் இல்லை, அதனால் நீ எவ்வளவுதான் சரியான விஷயங்களை வெளியில் பேசினால் கூட என்ன தெரியுமா சொல்வார்கள்? இவளெல்லாம் பேச வந்துவிட்டாள் என்பார்கள். நீ என்னதான் சொன்னாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் சொல்லப்போகும் விஷயங்கள் என்ன தெரியுமா? இவளெல்லாம் வந்து பேசும் அளவுக்கு ஆகிவிட்டது பார் என்பதுதான். ஏனென்றால் அவர்களிடமெல்லாம் பணம் இருக்கிறது, உன்னிடம் பணம் இல்லை. சரியா? உன்னிடமும் பணம் வரும். நான் சொல்கிறேன், உன்னிடமும் பணம் வரும். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்கள், யாரெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தினார்கள் என்பதை நானுமே கவனித்து கொண்டு தான் இருக்கிறேன். ஒரு நபருக்கு பணம் இல்லை, ஒரு நபரிடம் நகை இல்லை, ஒரு நபரிடம் வேலை இல்லை என்றால் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? இவன் எதற்குமே லாய்க்கில்லை, இவனெல்லாம் பேச வருகிறான் என்பதை பார்த்து அலட்சியம் செய்கிறார்கள். ஆனால் யாருக்கு எப்பொழுது நேரம் வரும் என்பதை அவரவர்கள் தீர்மானிக்க கூடாது. தெய்வமாகிய நான் தான் தீர்மானிக்க வேண்டும். யாரெல்லாம் தீர்மானித்தார்களோ, உன்னுடைய வாழ்க்கை இதுதான் இப்படிதான் தீர்மானித்தார்களோ, அவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பதிலடி கொடுக்க நான் போகிறேன். அவரவர்களுக்கு உன்னை பார்த்தாலே ஓட வேண்டும். நம்ம தப்பாக பேசிட்டோமே அப்படின்னு தலையை குனிய போட்டுக்கிட்டு ஓடணும். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையை நான் திருப்தி என்று ஒன்றை செய்யத்தான் போகிறேன். அசிங்கங்கள் அவமானங்கள் அனைத்தையும் கடந்து வந்த நீ இதையும் உன் வாழ்க்கையில் பார்ப்பாய். எப்பொழுதும் நீ என்ன பார்த்தாய்? அசிங்கங்களை மட்டுமே.
அவமானங்களை மட்டுமே. ஆனால் இனி பார்க்க போகும் விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வெற்றிகள், சம்பள உயர்வு, அற்புதம், அதிசயம், இது மட்டுமே. புரிகிறதா? இனி நீ பார்க்க போகும் விஷயங்கள் இதுதான். நான் பார்த்தியா, நீ கவலைப்படுகிறாய் என்பதற்காக என்னென்னலாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறதோ அது எல்லாவற்றையும் உன்னிடம் முன்பே வந்து சொல்கிறேன். அதற்கு காரணம் என்ன? நீ கவலைப்படக்கூடாது என்பதற்காக. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உன்னை அசிங்கப்படுத்துகிறார்கள். எதனால்? உன்னிடம் எதுவும் இல்லை என்பதற்காக. ஆனால் கூடிய விரைவிலேயே உனக்கு எல்லாம் கிடைக்கும் என்று நான் சொன்னால் நீ சந்தோஷம்தானே படுவாய். நிச்சயமாக நீ சந்தோஷப்படும் அளவுக்கே வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீ காண்பது உறுதி. என்னென்னலாம் தேவையோ, என்னென்ன விஷயமெல்லாம் வாழ்க்கையில் நீ அடையப் போகிறாய் என்பதை ஒவ்வொன்றாக சொல்கிறேன். இப்பொழுது உன்னிடம் நகை இல்லை. நீ உன்னுடைய வருமானத்தில் நிறைய நகைகள், நிறைய சொத்துக்களை வாங்குவாய். நேரம் குறைவாக இருக்கிறது என்று நினைக்காதே. அதே நேரம் வயதாகிவிட்டதே என்று நினைக்காதே. ஏன் வயதாகினால் சம்பாதிக்க முடியாதா என்ன? உன் குடும்பமாக சேர்ந்து நிறைய சம்பாதிப்பீர்கள். நிறைய விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடைவீர்கள். யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து என்னென்னலாம் பேசினார்களோ அவர்கள் அனைவருமே சரிதான். அவர்கள் அனைவருமே சரிதான். உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து தோற்று போவாயோ, இவள் தோற்று போனால் நல்லா இருக்கும் என்று நினைத்தார்கள் அல்லவா? அவர்கள் அத்தனை பேருமே இவள் தோத்து போவான்னு நினைச்சனே, ஆனால் இவ்வளோ பெரிய அளவுக்கு வெற்றியை வந்து பார்த்து இப்படி இருக்காளேன்னு நினைக்கிற அளவுக்கு வெற்றியிலேயே உன்னை மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் மூழ்க வைப்பேன். அதாவது ஒரு பாலைவனம் இருக்கும், அங்கே தண்ணி இருக்காது. ஆனால் தண்ணியை பார்த்தா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் அந்த பாலைவனத்தில். அந்த மாதிரியான சந்தோஷம் உனக்கு இனி வரும் நாட்களில் கிடைக்கும். வாராகி மீது நம்பிக்கை வைத்திருக்கும் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் தப்பான ஒரு காரியத்தில் அவர்களை நகர்த்த மாட்டேன். ஒரு தப்பான விஷயத்திற்குள் அவர்களை போக அனுமதிக்க மாட்டேன். அதே மாதிரி ஒரு நபருக்கு முன்னால் தலை குனிய வைக்க மாட்டேன்.
யார் என்ன சொன்னாலும் சரி, தன்னுடைய பிள்ளைகளை கைக்குள்ளே வைத்து இந்த வாராகி காவல் காப்பேன். என்னுடைய பிரியமான பிள்ளைக்கு அற்புதமும் அதிசயத்தையும் நடத்துவேன் எல்லாருக்கும் மத்தியிலும். நீ என்னுடைய பிள்ளை, அதனால் பயமோ கவலையோ கண்ணீரோ எதுவுமே தேவையல்ல. சந்தோஷம், முழுக்க முழுக்க சந்தோஷம், முழுக்க முழுக்க அத்தனை விதத்திலும் அற்புதம். இதுதான் என்னுடைய பிள்ளைக்கு இந்த வாராகி கொடுக்க நினைப்பது. வாராகிக்கே ஒரு ஆசை என்றால் பாரேன், இந்த வாராகிக்கு உன்னை அற்புதமாக வாழ வைக்க வேண்டும் என்று ஒரு எண்ணம். நான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன ஆசைப்படுகிறாயோ அதை விட நான் அற்புதமாக எல்லாவற்றையும் செய்வேன். துரோகம், கவலை இது அனைத்தையும் மறக்க வைத்து உன்னுடைய வாழ்வில் இன்பம் என்ற அத்தனை விஷயத்தையும் அள்ளி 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 தெளிப்பேன். இதில் எந்த ஒரு குழப்பமும் எந்த ஒரு தயக்கமும் எனக்கல்ல. பொய் பேசினால்தானே தயக்கம் வரும். எனக்கு இது பொய் அல்லவே, இது நான் உண்மையாக சொல்கிறேன். உன் வாழ்வில் நீ காணும் ஒவ்வொரு விஷயமும் அற்புதத்திலேயே முடியும். நீ உன் வாழ்க்கையில் காணும் ஒவ்வொன்றும் அதிசயமாகவே நடக்கும். துவளாதே. வாழ்க்கையில் தப்பான விஷயம் மட்டுமே நடக்கும் என்றும் நினைக்காதே. யாரும் யாருடைய வாழ்க்கை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புரிகிறதா? உன் வாழ்க்கையும் மாறும். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் எல்லா நாளும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வாழ வைப்பேன். ஜெய் வாராகி.